ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதிவு யாருக்கு அப்படின்னா, தனி சக்கரை பேப்பர் அந்த நாதாரி பயலுக்கு தான் இந்த பதிவு. இலை, நீ என்னல பண்ணி வச்சிருக்க? ஆ? நாதாரி பயலே, உன்னடா எதால் அதிகம்னே தெரில. அந்த அளவுக்கு gpmuthu மாமா செவனேன்னு இருக்காரு. அவரை கொண்டு பாத்ரூம்ல அவர் முக்கிட்டு கிடக்கிற மாதிரி, நான் வந்து அவருக்கு ஆய் வரலன்னு சொல்லிட்டு அழுது சாமி கும்பிடுற மாதிரிலாம் எடிட் பண்ணி போட்டிருக்கேன். ஏழை, இதெல்லாம் நியாயமால? ஆ, கடவுளுக்கே இருக்காதுடா. ஏன்டா இந்த அநியாயம் பண்ணி தொலைகிற மென்டல் பிடிச்சான்னு. அதுக்கப்புறம் ஒரு வீடியோ என்னடான்னா, இப்போ ஒரு ஒரு அக்கா கூட வீடியோ போட்டு வச்சிருக்கேன். அந்த வீடியோவில் அந்த அக்கா மூஞ்ச தூக்கிட்டு உடம்பையே தூக்கிட்டான். தூக்கிட்டு gpmuthu மாமாவை அன்றோட விட்டுட்டான், டவுசரோட. எதுல போமா, என்னடா அநியாயம் பண்ணுது? ஆ, அதுக்கப்புறம் இன்னொன்று என்னன்னா, நம்ம தென்காசி கணேசன் ஒருத்தன் இருக்கான். அந்த பையன் ஒரு பக்தி பாட்டை போ வேப்பங்குலையை வச்சுட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கான். அதில் போய் நான் வந்து அது என்ன வெஸ்டர்ன் டாய்லெட்டா, அது புதுசாக ஒன்று சொல்லுதாங்களே, ஆ அதில் ஏ ஏறி நின்று ஆடுற மாதிரி விட்டுருக்கான். ஏல, நீ பெரிய எடிட்டர் நிரூபிச்சிட்டல, மெண்டல் பிடிச்சவனா. கையில் மாட்டினா மவன் உன்னை பிச்சு கூட பிச்சு மூஞ்சி முகையும் பாரு, வந்து எடிட் பண்ணி வச்சிருக்கானாப்பா. எடிட் பண்ணி சும்மா அதே இருக்கல.